Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். கரூர் சம்பவம் நடந்து அதாவது நாளைக்காட முப்பதாவது நாள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்னமும் வந்து விஜய் அவர்கள் அங்க போயிட்டு இன்னும் எந்த ஒருத்தரையும் பார்த்து ஆறுதல் சொல்லவில்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்றாங்க. அது நிதர்சனமான உண்மையும் கூட. இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, நம்ம தான் போய் ஆறுதல் சொல்லணுமா, ஏன் அவங்க வந்தாங்கன்னா நம்ம ஆறுதல் சொல்லக்கூடாதா அப்படின்ற மாதிரி கரூர்ல இருக்கிற அந்த நாற்பத்தி ஓரு குடும்பத்தையும் மகாபலிபுரத்துக்கு அழைத்து வந்து விஜய் அவர்கள் ஆறுதல் சொல்ல போறார் அப்படின்னு ஒரு தகவல் வந்தது. அது வந்து கொஞ்சம் பொய்ன்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க. அது நிதர்சனமான உண்மையா வந்து ஆயிடுச்சு. என்னன்னா, கரூர்ல இருந்து இப்போ வந்து கிளம்பிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு சில குடும்பங்களை தவிர்த்து மீதி முப்பத்தி மூணு குடும்பங்களுக்கு கிட்ட வந்து கிளம்பிட்டாங்க. ரெண்டு பஸ்ல வந்து வந்துட்டு இருக்காங்க. வந்துட்டோடனே நாளைக்கு வந்து விஜய் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி அளவில் அவங்கள வந்து சந்திச்சு ஆறுதல் சொல்ல போறார் அப்படின்னு வந்து தெரிவிக்கிறாங்க டிவிகே கட்சி சார்பா. இன்னொரு விஷயங்கள் என்னன்னா, தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் இல்ல, உலக வரலாறுலயே இது மாதிரி துக்க நிகழ்வு நடந்த வீட்டுக்காரங்களா கூப்பிட்டு வந்து ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரே கட்சி இந்த டிவிகே கட்சி, இந்த விஜய் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு பலதரப்புப்பட்ட மக்கள் வந்து பார்த்தோன்னா பல விமர்சனங்கள் வந்து சொல்லப்படுது. அவ்வளோ கேவலமா வந்து எல்லாருமே வந்து பேசுறாங்க. இன்னொரு விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த இருபது லட்சம் ரூபாய் வந்து போட்ட விஷயங்களை வச்சு இந்த சோசியல் மீடியால வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒன்று எங்க தலைவர் அமௌண்ட் போட்டார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதோ விர்ச்சுவல் வாரியர்ஸ் பசங்க வந்து ஏதோ சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க கட்சியில இருக்கிறவங்களே காரி மீறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். என்ன மேட்ரு அப்படின்னா, இது மாதிரி கரூர்ல நடந்த சம்பவத்துக்கு இங்க வர வச்சா வந்து ஆறுதல் சொல்லணும் அப்படின்ற மாதிரி அவங்க கட்சிக்குள்ள இருந்தே வந்து பல விமர்சனங்கள் வந்து வருது. இன்னும் வந்து விமர்சனங்கள் வந்து அதிகம் வரும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்றாங்க. ஏம்பா எல்லாம் அங்கதான் போய் ஆறுதல் சொல்லுவாங்கன்னு பேரு, என்னப்பா உன் தலைவன் இங்க வந்து ஆறுதல் சொல்றான்னு சொல்லிட்டு இன்னுமே வந்து பொல பொலன்னு மொத்த பேரை பொழக்க போறாங்க. விஜய் அவர்கள் ஆரம்பத்துல வந்து பார்த்தாங்கன்னா அரசியலுக்கு வந்த உடனே எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கோடி சம்பாதிக்கிறவர் மக்களுக்காக இறங்கி வேலை செய்ய போறாரு, அதாவது மக்கள் பிரதிநிதிகளுக்கு வந்து சப்போர்ட் பண்ண போறாரு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிருந்த நிலையில இது மாதிரியான ஒரு கேவலமான ஒரு செயல் செய்யறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து சொல்றாங்க. கேவலமான செயல்னா என்ன, இதை விட கேவலம் எதுவும் இல்லைன்ற மாதிரி தான். அதாவது துக்க வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு வந்து ஆறுதல் சொல்றது தான் வந்து ஒரு கேவலமான செயல்னு சொல்லிட்டு அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து பேசிட்டு இருக்காங்களா. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு வந்து தெரியல. இனிமே இந்த கட்சியை எடுத்துட்டு போயிட்டு மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு எப்படிதான் வந்து அடுத்த லெவலில் எடுத்துட்டு போக போறாங்கன்னு வந்து தெரியல. ஏன்னா இது மாதிரி இருந்தா எவன் வந்து ஓட்டு போட போறான். அதனால விஜய் அவர்கள் இது செய்தது நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு உங்க கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்க. நன்றி.